ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப நல்ல ஒரு டாபிக். அதாவது அதாவது நம்ம பரமாத்மாவுக்கு நன்றி சொல்லியிருப்போம் இல்லையா? அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் அவரை பார்த்து கற்றுக்கிறோம், நிறைய கைடன்ஸ் கிடைக்குது, ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கும். அந்த பாண்ட் நம்மளுக்கு நல்லா இருக்கு அப்பா கிட்ட. ஆனால் பிரம்மா பாபா கிட்ட இருக்கிற பாண்டை நம்ம இன்னும் ஸ்ட்ராங் படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா பிரம்மா பாபாவை நினைக்க கூடாது தான். அவரை வந்து நினைச்சு அவரை வந்து ஆஹ் சிவபாபாவை விட பிரம்மா பாபாவை நீங்க அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்கன்னு முரளியில அவரே சொல்லுவார். பிரம்மா பாபா மேல ரொம்ப அட்டாச்சா இருக்கிறதுனால அவர் சொல்லுவார், நீங்க எல்லாரும் நினைக்க வேண்டியது சிவபாபாவை தான். சாகாரத்துல இருக்கும் பொழுது கூட அப்ப இருந்த சரண்டர்ஸ் சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் கிட்ட அவர் தான் சொல்லுவாரு, நீங்க இப்போ யாருக்கு வந்து உணவு பரிமாறுறீங்க, யார் கூட விளையாடுறீங்க, யாரு கூட யார் கூடன்னு கேட்டுட்டே இருப்பாரு. ஏன்னா அவங்களுக்கு வந்து லைவா பாக்குறாங்க இல்லையா பிரம்மா பாபாவை. அப்போ அவங்களுக்கு ஆஹ் பார்க்கும் பொழுது சிவபாபாவை தாண்டி பிரம்மா பாபா தாட் வரும். ஆக்சுவலா நம்மளுக்கு இப்போ ஈஸி, நம்ம டைரக்டா ஈஸியா சிவபாபாவை நினைக்கல. இது ஒரு இப்- இந்த ஆங்கிள் யோசிச்சு பாருங்க. ஏன்னா நம்ம இப்போ லைவா பார்க்கலன்னா நம்ம டைரக்டா நம்ம மைண்ட் பறந்தாம பரமாத்மா கிட்ட போயிடும். அவங்க லைவா கிட்டே இருக்கும் பொழுது அவங்களுக்கு கண்ணால பாக்குறது தானே நல்ல மைண்ட்ல நிற்கும். அப்போ பிரம்மா பாபாவை தான் அவங்களுக்கு அதிகமா அவங்களுக்கு அந்த டெஸ்ட் பேப்பர்லாம் இருக்கும் சரிங்களா? அதெல்லாம் அவங்க தாண்டி தான் வந்திருப்பாங்க. அதனால பிரம்மா பாபா நீங்க யார்கிட்ட பேசுறீங்க, யார்கிட்ட விளையாடுறீங்க, அந்த மாதிரி கேட்டுட்டே இருப்பாரு. மைண்டை மாத்திட்டே இருப்பார். கரெக்டா போகணும் குழந்தைங்க, சிவபாபாவை நினைக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி பண்ணுவார். ஸோ இப்போ இருக்கிற ப்ராக்டிஸ், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தா நிறைய உதவிகள் பிரம்மா பாபா நம்மளுக்கு செய்வார், செஞ்சுட்டு தான் இருக்காரு. நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து சிவபாபா கிட்ட போகணும்னா பிரம்மா பாபா மூலியமா தான் போகும். நம்ம அவரை கனெக்ட் பண்ணாலும் சில சில உதவிகள் நம்மளுக்கு கிடைக்கும், சில சில ஆன்சர்ஸ் உடனே கிடைக்கும். ஸோ இது நான் வந்து மைண்டு ஸோ அந்த ரெக்கமெண்டேஷன்ஸுன்றது பிரம்மா பாபா கிட்ட இருந்து சில விஷயங்கள் சிவபாபாக்கு ரீச் ஆகும். நம்ம சில நாள் சில கேள்விகள் கேட்டிருப்போம், சிவபாபா கிட்ட இருந்து பதில் வரலையே அப்படின்னு வெயிட் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ இது ஒரு யுக்தி, இது இது ஒரு யுக்திங்கிறது இது ஒரு பாண்ட் சைடில் அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் சரிங்களா? ஸோ சில விஷயங்களை பிரம்மா பாபா கிட்ட கேட்டால் நமக்கு இன்னும் சீக்கிரம் ஆன்சர் வரும். ஏன்னா அவர் சாகாரத்துல இருக்கும் பொழுது அவர் அனுபவசாலி இல்லையா? அவர் வாழ்ந்து அவர் நிறைய விஷயங்களை டேக்கிள் பண்ணி சிவபாபா கிட்ட இருந்து நிறைய தெரிஞ்சு ஏகப்பட்ட விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சு வச்சிருப்பார். எப்படி எந்த சக்தி எதுக்கு பயன்படுத்தணும், எப்படி இதுக்கு நடந்துக்கணும், எப்படி இதெல்லாம் கையாளணுன்றது அனுபவசாலி அவர். அப்போ அவர்கிட்டயும் நம்ம சில விஷயங்களை பேசும் பொழுது, அவளுக்கு அவர்கிட்டயும் அன்பு செலுத்தும் பொழுது அந்த ஒரு அன்பு நம்மளுக்கு வந்து ரீச் ஆகும். சரிங்களா? ஸோ அவரு நம்மளுக்கே தெரியாம நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பார். எப்பயுமே அவ்யக்த ரூபத்துல மதுபனை வந்து சுத்தி பார்க்கறது, அப்புறம் நல்ல சென்டர்ல வந்து நல்ல பவர்ஃபுல் சென்டரா இருந்தா அங்கேயும் வந்து நான் வந்து வரேன் அப்படின்னு தான் பிரம்ம பாபா சொல்றாங்க. அதே மாதிரி சென்டர் மட்டும் இல்ல, நல்ல அந்த பவர்ஃபுல்லா சுத்தமான ஒரு இடத்துல வீட்டுல இருக்கிற ஆத்மாக்களா இருந்தாலும் நான் அங்கேயும் வந்து என்னோட வைப்ரேஷனை தரேன், அதாவது வரேன், அந்த அனுபவத்தை கொடுக்கறது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நான் பண்றேன்னு தான் பிரம்மா பாபாவோடைய இதெல்லாம் இருக்கும். ஸோ அவரை அவருக்குமே வந்து முக்கியமாக படுறது அந்த அன்பு தான். நிறைய ஹெல்ப் அவர்கிட்ட இருந்து கிடைக்கும். நம்மளுக்கே தெரியாம நிறைய விஷயங்கள் ரெக்கமெண்டேஷன்ல பிரம்மா பாபா கிட்ட இருந்து போயிருக்கும். இந்த குழந்தை இந்த மாதிரி ஹெல்ப் கேட்குது, என்ன பண்றது, அந்த மாதிரி அவர் நம்மளே நம்மளுக்கே தெரியாம ஹெல்ப் பண்ணியிருக்கிறாருன்னு தான் சொல்ல வர. சரிங்களா? ஸோ அவரோட பங்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு நம்மளுடைய இந்த பரிவாரத்துல. அது மட்டும் இல்லாம அவர் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு சிவபாபாவே கிடைச்சிருக்க மாட்டார் இல்லையா? ஸோ இந்த ஒரு விஷயம் ரொம்ப ஆழமானது, ரொம்ப மதிப்பு மதிப்பிற்குரியது. இதை முன்னாடியே இந்த கிளாஸ் இந்த செஷன் முன்னாடியே வைக்கலாம் தான் இருந்திருந்தா ரொம்ப நிறைய டிலே ஆயிடுச்சு. ஸோ நம்ம எப்பயுமே எப்படின்னு பண்ணுவோம், ஃபஸ்ட்டு இங்கே இந்த உடலை விட்டு போகிறேன் ஆத்மாவாக நான் வந்து, அதுக்கப்புறம் சூட்சம வதனத்துக்கு போகிறேன், பிரம்மா பாபாவை பார்க்குறேன், அந்த அதுக்கப்புறம் சிவ பாபா, அப்படிதான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அவருக்கு நன்றி சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். மனதார நீங்கள் அன்னைக்கு அவர் அன்னைக்கு வந்து அந்த அட்டென்டிவாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சிவபாபா கிடச்சிருக்க மாட்டாங்க. இவ்வளோ கோடிக்கணக்கான பேரோட வாழ்க்கை மாறி இருக்காது இல்லையா? அதை அதனால அவருக்கு ஒரு நன்றி, அவர்கிட்ட ஒரு பாண்டை நம்ம உருவாக்கிக்கணும். அது நல்ல விஷயம். நம்ம நல்ல யோகியா ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன, நம்ம உட்காந்து பிரம்ம பாபாவே நினச்சிட்டு இருக்க மாட்டோம். நம்ம ஆட்டோமேட்டிக்காக சிவபாபா கிட்ட தான் தாட் போகும். ஸோ அந்த அளவில் நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போம். ஆனால் பிரம்மா பாபாவுக்கும் நன்றி சொல்றது ரொம்ப முக்கியம். அதுதான் இங்கே சொல்ல வரேன். ஸோ இது நாலேஜ் வைஸ் புரிஞ்சிருக்கும், மனசுலேயும் போய் தச்சிருக்கும். ஆனால் அது மட்டும் முக்கியம் இல்லை, ஆத்மஸ்திதியை எழுப்பணும். அதுக்கப்புறம் நன்றி சொல்லலாம், பிரம்மா பாபாவுக்கு சொல்லலாம், சிவ பாபாவுக்கும் அப்புறம் சொல்லலாம். ஓம் சாந்தி. ஆத்மஸ்திதியில இருக்க ஆரம்பிக்கலாம்.
ஓம் சாந்தி. இப்போ பிரம்மா பாபாவினுடைய அவ்யக்த உடல்ல ரெண்டு தந்தைகளும் இருக்காங்க. பாப் தாதா இணைந்த ரூபத்துல இருக்கிறாங்க. பிரம்மா பாபாவும் இருக்காங்க, சிவ பாபாவும் இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? பிரம்மா பாபாவுக்கு மிகுந்த நன்றிகளை சொல்ல போறோம். சிவ பாபாவுக்கும் சொல்ல போறோம். ஏன்னா பிரம்மா பாபாவுக்கு நன்றி சொல்றோம்னா சிவபாபா என்ன நினைப்பாங்கன்னா, அவ்வளோ பெரிய ஆளா அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் கேட்பாங்க. கண்டிப்பா கேட்பாங்க. நம்ம வைப்ரேஷன்லாம் அவங்களுக்கு போயிட்டு தான் இருக்கும். அவங்க அதெல்லாம் கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஃப்ரெண்ட் பாண்ட் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கு. சிவ பாபாவுக்கும் பிரம்மா பாபாக்குள்ளேயுமே இருக்கு. ஸோ ஒருத்தரை பிடிச்சி ஒருத்தரை விட்டு கொடுக்குற மாதிரி நம்ம நடந்துக்கூடாது இல்லையா? பிரம்மா பாபாவுக்கும் thank you சொல்லணும், சிவ பாபாவுக்கும் thank you சொல்லிடுவோம். அந்த ஒரு அன்பின் மழையில நம்மளுடைய மனக்கண்களால பார்த்து மூழ்க போறோம். இந்த மனப்பான்மை, இந்த எண்ணங்கள் கண்டிப்பா பிரம்மா பாபாவுக்கு ரீச் ஆகும், சிவ பாபாவுக்கும் ரீச் ஆகும். அவங்க அதே அனுபவங்கள் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க எவ்வளோ ஹாப்பியா இருக்காங்க. ஏன்னா எப்பயுமே அம்மா அப்பாங்க எதுவும் எதிர்பார்க்காம தான் நம்மளுக்கு எல்லாம் செய்வாங்க. ஆனால் அவங்க எஃபர்ட்ஸை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம், எஃபர்ட்ஸை மதிக்கிறோங்கிறதே அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அப்போ பாப் தாதாக்கு இது ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கும். மனசார thank you சொல்லிட்டு, thank you மட்டும் சொன்னா அவங்க அது பத்தாது. இதே மாதிரி எஃபர்ட் போடுறீங்களா, நல்லா எஃபர்ட் போட தான் செய்றீங்களா, சேவை பண்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைப்பாங்க. ஸோ அவங்க அந்த கேள்வி வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிடணும் மனதார, நான் நல்லா எஃபர்ட் போடுறேன், உங்களோட எஃபர்ட்ஸை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், நாங்களும் தீவிரமாக பாவ கர்மங்களை அழிச்சிட்டு இருக்கோம், வாழ்க்கை முறையை சீர்படுத்திட்டு இருக்கோம், மனதின் சேவை கர்மனா சேவையும் செய்கிறோம், நல்ல குணங்களை தாரணை பண்றோம். அந்த மாதிரி அவங்களுக்கு நம்ம ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். இந்த ஒரு பாண்டை நம்ம அனுபவம் பண்ண போறோம். கேட்கும் பொழுதே மனம் ரொம்ப உற்சாகமாக இருக்கும். ஸோ ஒரு அழகான ஃப்ளவர்ஸ் நிரம்பிய இடத்துல இருக்கீங்க. அங்க பிரம்மா பாபா அவ்யக்த ரூபத்துல வந்துட்டாரு.
சிவ பாபாவும் நம்ம கூப்பிட்டதும் வந்துட்டார். ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கர பொறுப்புகள் இருக்கு. முழு உலகத்தையும் பார்த்துக்கணும், பக்த ஆத்மாக்களுக்கும் நன்மை செய்யணும். நிறைய வேலைகள் பொறுப்புகள் இருக்கு. ஆனாலும் நமக்காக நேரம் ஒதுக்கி வராங்க. அதுக்கு முதல்ல நன்றிகளை சொல்லிடலாம். இந்த ஒரு வாழ்க்கைக்கு நன்றி சொல்லலாம். பிராமணனா தேர்ந்தெடுத்ததுக்கு நன்றி சொல்லலாம். உலகத்திலேயே சிறந்த கருவியான பிரம்மா பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்லலாம். அற்புதமான இந்த நாடகத்துக்கு நன்றிகளை சொல்லலாம். நம்ம நம்ம கிட்டயும் நன்றிகளை சொல்லிக்கலாம். இந்த ஞானத்தை சரியா புரிஞ்சிக்கிற திறன் நம்மளுக்கு இருக்கு. So thanks to myself இதையும் சொல்லிக்கலாம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான பாப் தாதாவிற்கு எங்களது அன்பினை அளவில்லாமல் கொடுக்கின்றோம். கோடான கோடி நன்றிகள் சிவ பாபாவிற்கும் பிரம்மா பாபாவிற்கும். சிறந்த கருவியாக இருந்து முழு உலகத்திற்கும் சிவ தந்தையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்ததற்கு நன்றி பிரம்மா பாபா. ஆனந்தத்தில் மூழ்க செய்ய நீங்களே ஒரு மிகப்பெரிய காரணம். நாயகனை நாயகிகளுடன் இணைத்ததில் முதல் முக்கிய பங்கு உங்களுக்கே. அனைத்து பிராமண ஆத்மாக்களின் சார்பிலும் நாங்கள் நன்றிகளை கூறுகின்றோம், அன்பையும் தெரிவிக்கின்றோம். செல்லமான பாப் தாதாவிற்கு கோடான கோடி நன்றிகள். அளவற்ற உதவிகள், வழிகள் பிரம்மா பாபாவின் மூலமும் கிடைக்கின்றது. சிவ பாபாவிற்கு கோடான கோடி நன்றிகள். பிரம்ம பாபாவை போல் நாங்களும் முன்னேறிச் செல்வோம். உயர்ந்த பதவியை அடைவோம். நல்ல சேவாதாரிகளாக மாறிக்கொண்டே இருக்கின்றோம். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரங்களை அழித்துவிட்டு உங்களைப் போலவே நாங்களும் மாறுவோம். தந்தையே, பாப் தாதாவின் சந்திப்பு மிகவும் இனிமையாக இருக்கிறது. இதே ஆனந்தத்தில் மூழ்கப் போகின்றேன். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அந்த அழகான பூக்கள் நிரம்பிய இயற்கை வளங்கள் நிரம்பிய இடத்துல பாப் தாதா கூட மகிழ்ச்சியா ஒரு குழந்தையா மாறி விளையாடுறோம். ஆத்மஸ்திதியிலிருந்து அந்த அனுபவம் பண்ணும்பொழுதுதான் அந்த அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கும். ஓம் சாந்தி.